அன்புள்ள நண்பர்களே அனைவருக்கும் என்னது பணிவான உனக்கு நம்ம சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு நெக்ஸ்டைம் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா அது மட்டும் இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னது கனிவான உனக்கு எல்லாரும் எப்படி இருக்கீங்க என் பேர் அனந்தநாதன் நான் மன்னார் மன்னார்குடிகிட்டே இருக்கக்கூடிய பாம்னின் நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோயிலில் சிவாச்சாரியாரா இருக்கு நான் கடந்த இருபது வருஷமாக ஜோதிட ஜாதங்கள் பார்த்து வந்துருக்கேன் அந்த முறையில நான் நிறையா இந்த மாதிரி சேனலுக்கு நம்ம ஜோத சம்பந்தமான விஷயங்களை அவங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன் அதுபடி இந்த ரெக்ஜம் சேனல்ல இந்த மாதம் ஆனி மாசத்துக்கு எப்படி இருக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஐடியா அதுக்குதான் இந்த ஆனி மாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாசம் இந்த ஆனி மாசத்துல தான் சிவபெருமானுடைய ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி வரும் ஆணி திரு ஆணி மாசம் உத்தர நட்சத்திரம் அத வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் இது வந்து நடுவில் வரக்கூடிய இப்ப இந்த ஆணி மாசம் பார்த்தீங்கன்னா ஆறாம் மாசமும் ஆறாம் மாசத்துல பாதியும் ஏழாம் மாசத்துல பாதியும் வரும் அதாவது இங்கிலீஷ் மாசத்துல ஜூன்ல பாதியும் ஜூலைல பாதியும் வரும் இது வந்து ரொம்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு இங்கிலீஷ் வருஷம் எடுத்துட்டா கூட இது வந்து நடுவு வரவே ஒரு முக்கியமான ஒரு மாதம் இந்த மாதம் தான் மாற்றங்கள் பொதுவா இந்த மாசத்துல வீடு மாறி இருப்போம் ஏன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களுக்காக வீடு வீடு மாறிடுறது இடம் மாறிக்கிறது பிள்ளைகள் வந்து அவங்களுடைய படிப்பு அடுத்த லெவலுக்கு போறது ஏன்னா சீக் அடைச்சிருக்கும் ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க இல்லை டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ போவாங்க இல்லைனா ஸ்கூலில் சேர்ப்பாங்க இல்லைனா ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் போவாங்க ஸோ அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக இடமாற்றங்கள் அது அது மூலம் பெட்ரோல் வைக்க மாற்றங்கள் அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் முக்கியமாக வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி குரு ராககேது இதெல்லாம் வந்து பேர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மசூதியில் எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படி பாக்குறதுதான் இந்த பதிவுனுடைய நோக்கமே சோ ஒவ்வொருத்தருக்கும் பல பேருக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கும் பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்ல தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும் அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி இருக்கு அப்படி கொஞ்சம் விளக்கமா பார்க்கும் பாருங்க நம்ம வீடியோ பிள்ள போய் அன்புள்ளம் பண்ட மீன ராசி அப்பறே மீனராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது புயலார் இந்த ராசிக்கு அதிபதி அதிகம் இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விருகசீரிய நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் திருவாதிரை மணர்பூச மூணு ரெண்டு மூணு பாதங்கள் இதெல்லாம் இந்த ராசியில் இந்த ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்றாலும் இது வந்து ஒரு காட்டு ராசி அதனால இவங்க கொஞ்சம் உங்களோட சிந்தனைகள் வந்து நிலையாளுமாயிடும் இவங்களுக்கு வந்து இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க நாளைக்கு செஞ்சா பிரச்சனை வந்துடுமோ அப்படின்ற ஒரு தயக்கமும் குழப்பமும் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும் இப்போதுக்கும் அந்த மிதனராசி அன்பர்கள் கையில் வந்து காசு தந்துருதுவங்க ரொம்ப கஷ்டம் அதனால பொருளாதாரத்தை பொறுத்தவரை இன்னொருத்தரை மெயின்டைன் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் பண்ணாங்க உள்ளது எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய இயல்பு உள்ளவங்க எல்லாரையும் அனுசரித்து டீம் ஒர்க்னு சொல்லுவாங்க எல்லாம் அனுசரித்து வேலை வாங்கி நல்லா வேலை பார்த்து பண்ணக்கூடியவங்க சுறுசுறுப்பானவங்க எதை ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான இந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க இந்த மிதனராசிக்கு ஜென்ம குரு ஆப்திருக்கார் ஆனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒப்பந்தங்கள் நீங்கள் எது ஏதான ஒருத்தருக்கு செய்கிறதா இருந்தாலும் வாக்கு கொடுக்காதுங்க இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற முடியாது அதே மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் சைன் படித்து பார்க்காம சைன் பண்ணாருங்க ஜெர்ம குருவாக இருக்கும் பொழுது அது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் உடல் சோர்வும் அடிக்கடி உடம்பு வந்து நமக்கு டயட்னஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் இந்த மிருநரவசியில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு பொருளாதார ரீதியா நீங்க என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும் இந்த கையில காசு கிடைக்காம கண்ண மூச்சு காட்டிக்கிட்டே இருக்கும் பல வருஷமா வந்து நீங்க அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அதனால நீங்க வந்து ஒன்லி நீங்க மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் இன்னொருத்தர் நம்ம பார்த்துக்கோங்க அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும் போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பதவி உயர்வு அந்த மாதிரிலாம் வரது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு இந்த சான்ஸ் அதிகமாக இருக்குது இவங்க பத்தில் சனி பகவான் இருக்காரு அதனால் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகி கொஞ்சம் தாமதமாக ஆனால் கண்டிப்பாக வரும் கொஞ்சம் தாமதமாகி வரும் ரிசல்ட்டு தெரியாமல் இருக்கும் போஸ்ட்போன்ட் ஆகிட்டே இருக்கும் வேறு எதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா போட்டிருப்பீங்க எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட் அங்கேருந்து பதிலே வராது அது கொஞ்சம் போஸ்ட்போன்ட் ஆகும் போஸ்ட்போன் ஆகி கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு அது மாதிரி குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்தளவுல இப்போ இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் எரிச்சலும் கொஞ்சம் கோபமும் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு குடும்ப ரீதியா வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா எல்லாத்தையும் வந்து சமயோஜிதமா நீங்கள் வந்து கொண்டு போவோம் அப்படி கொண்டு போனீங்கன்னாலே இந்த காலம் ஒரு காலம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்போ அந்த காலத்தை ஆண்டிதுன்னா சரியாகவே அது புரியாம நம்ம ஒரு காலத்துல எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடாம சண்டை போட்டு இனிமே சேரவே முடியாத அளவு க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடாம இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு திருமண ஏற்பாடுகள் அதெல்லாம் யாருக்கான பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக முயற்சி பண்ணுங்க இப்போ வந்து திருமண காலத்துக்கு வந்து நல்லபடியா இருக்கும் ஏழாம் இடத்துக்கு குறிப்பாக குறுப்பு ஆர்வம் இருக்கு பாதுகாத்தானம் அந்த பாதகாதிபதி அந்த வீட்டைய அவர் பாக்குறார் அது மட்டும் இல்லாமல் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகள் உங்க ஜாதகத்துல அதுக்கான திசாபூத்திகள் இருந்ததுனால நிச்சயமா திருமண வாய்ப்புகள் வாய்ப்புகளுக்கு மிக அதிகமாக இருக்கு ஏன்னா இப்போ இந்த காலகத்துல வந்து இந்த திருமணத்துக்காக நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு உங்களோட உடல்நிலையை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னேன் சோர்வு அதிகமாக இருக்கும் தலைவலி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு பயப்பட வேண்டாம் போய் குடிச்சு காமிச்சு பார்த்துக்கங்க கண்ணில் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம் அது மாதிரி முதுகு வலி அப்படின்ற அந்த பிரச்சனைகளும் வரலாம் இந்த காலகட்டங்கள் இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கனால எல்லாம் நல்லபடியாக இருக்கும் உங்களுடைய ராசிநாதன் புதன் அப்படின்றதுனால பொதுவாக புதன்கிழமை அன்னைக்கு பெரும்பாலுக்கு வாசனை மலர்கள் அதை வந்து சாத்திட்டு வணங்கினாலும் சரி இல்லை பிரதோஷத்தை லக்ஷ்மி நரசிம்மர் இவங்களை வளர்ந்துனாலும் சரி இவங்களுக்கு தவக இருப்பாங்க வாங்கி வாழ்க்கையில் எல்லா வகையிலும் நல்ல கா நல்ல காரியங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடந்துகிட்டே வரும் உங்களுக்கு வந்து இறைவன் கூட இருந்து இந்த வாசத்துலையும் உங்களுக்கு எல்லாத்திலையும் உதவி பண்ணி நீங்கள் வாழ்க்கையில முன்னேறணும் சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்ட்ட விடை நன்றி